நைட்டு 12 மணி, நாய் பேய் கூட தூங்கி இருக்கும். ஆனால் நானும் என் பசங்களும் என் தம்பி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என் தம்பிக்கு பர்த்டே அப்படின்றதுனால என்னோட பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மாமாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக கேக் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு என் தம்பியோட ஒய்ஃப் ஹோம்மேட் கேக் பண்ணுறா. அவகிட்ட கேக் ஆர்டர் கொடுத்து நைட்டு 12 மணிக்கு கேண்டில் ஏற்றிட்டு வீட்டு வாசலில் போய் நின்னாச்சு. காலிங் பெல் அடிச்சோடனே என்னோட சித்தப்பா ஷாக் ஆயிட்டாங்க, இந்த டைமில் யாரான்னு. அண்ட் கதவை திறந்து பார்த்தா என்னோட தம்பி ஃபேஸ்க்கு வந்து சந்தனம்லாம் போட்டு ரிலாக்ஸாக படுத்திருந்தான். எந்திரிங்க மாமா, போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்கன்னு ரெண்டும் ஒரே அல்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தாளுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஷர்ட் போட்டு வந்துட்டு கேக்கை கட் பண்ணா. கேக் கட் பண்ணி எல்லாத்துக்குமே ஊட்டி விட்டான். ஸோ கொண்டு வந்த கேக் வந்து என் பசங்களே பாதி சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது என்னோட சின்ன தம்பியோட ஒய்ஃப் வந்து வீட்லேயே ஹோம்மேடாக பண்ணுற கேக். இது கேக் இல்லை, ப்ரௌனின்னு சொன்னான்னு நினைக்கிறேன். கால் கிலோ தான் வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் ஆட் பண்ணாமல் பண்ணுற கேக் இது. ஸோ பசங்களும் அதை வந்து சாப்பிட்றதுக்கு நான் ஓகே சொல்லிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு 1 மணி வரையும் உட்காந்து ஊர் கதையெல்லாம் பேசிட்டு நாங்கள் கிளம்பும்போது 1:15. என் தம்பி கொண்டு போய் விட்றேன்னா, போடா 12 மணிக்கு நானாவே வந்துட்டேன், திரும்ப நானே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு 1:15க்கு அந்த டைமுக்கு வீட்டுக்கு கிளம்பணும்.